இவ்வளோ பேரை பற்றி பேசணும்னா ரெண்டு நாள் ஆகும் போல இருக்கே.
சரி, நம்ம ஒன்றா வெளியே எழுந்திரிச்சு போயிடுறோம்.
இல்லை இல்லை, முதல்ல காசு கொடுத்த முதலாளி பற்றி பேசிடலாம். நம்ம தமிழ் சினிமாவில் இப்போ சினிமா எடுக்கிறது ரொம்ப கஷ்டமான நேரத்தில் விஜிபி குரூப் மாதிரி விடிஜி குரூப்புன்னு வந்திருக்காங்க. அவங்க ஃபஸ்ட்டு பாலே சிக்ஸ் மாதிரி டிமாண்டி காலனி சூப்பராக போகுது சார், நல்லா இருக்குது, நல்ல படம். ரெண்டாவது படம் சென்னை சிட்டி கேங்ஸ்டர், அடுத்த படம் அருண் விஜய் இல்லை சார். இதுமாதிரி நிறைய படம் எடுங்க சார். இதுக்கப்புறம் என்ன சொல்லணும், இமான் சார், இமான் சார் பற்றி சொல்லணும்னா நேஷ்னல் அவார்டு வின்னரு. இதுக்கப்புறம் எதுவும் சொல்ல வேணாம் இல்லை சார்? பகா நம்ம சின்ன வயசுலலாம் பார்த்து பயந்துருப்போம். ஆனந்தராஜ் சார் அவர் கூடயே நம்ம நிற்கிறோம், நம்ம நடக்கிறோம், அதுவே பெரிய விஷயம். சின்ன விஷயமா இருந்தாலும் நல்லா காமெடி பயங்கரமாக இருக்கும். இல்லை இல்லை சார்,
என்ன எல்லாத்தையும் அவங்கள கேட்கணும்
அவங்க தான் கேட்குறது, வேறு என்ன பண்ணுறது?
இல்லையா?
Athulya madam heroine, sweet and simple. மற்றபடி வேறு விஷயம் பேசணும்னா vaibhav வந்து பேசுவாப்புல. ஆனால் இளவரசர் சார் சொன்ன மாதிரி வைபவ்லாம் சாதாரண ஆள் இல்லை, சிம்பிளாக இருப்பாப்புல, சைலண்ட்டாக, ஆனால் பயங்கரமான ஆள் இல்லை சார்? உண்மை சார், நான் கூட இருந்து பார்த்துருக்கேன்ல. இளவரசு சார் அவரை பற்றி சொல்லணும்னா ரொம்ப சீனியர்.
ஏய்
உண்மை சார், அதானே உண்மை.
ஆனந்தராஜ் சார், உங்களே இனி ஒரு மாதிரி
ரொம்ப சீனியர் அவர். ஆக்சுவலாக நான் ஏதாவது நான் ஒரு படம் டாக்டர் படம் பண்ணியிருக்கேன், ஏதாவது சின்ன டவுட் இருந்தாலும் அவர்கிட்ட கேட்பேன். அவர் எப்படி பண்ணணுன்றது கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி இதை எப்படி பண்ணுன்னு சொல்லுவார். Very good senior. இல்லை இல்லை சார், உண்மையை தான் சொன்னேன். டைரக்டர் விக்ரம் சார் ஸ்கிரிப்ட் எழுதும் போதே தெரியும் சார் இந்த படம் பயங்கரமாக இருக்கும்ன்ட்டு. சில டைலாக்லாம் படித்தேன் நான், பயங்க சூப்பராக இருந்தது. ஆனால் அதே மாதிரி தான் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். இல்லை அஜய் சிம்பிளான மூமெண்ட்டை போட்டு கொரியோகிராஃபி முடிச்சிட்டேன் ஈஸியாக. மற்றபடி பேசணுன்னா நிறைய பேசிகிட்டே இருக்கலாம். Thank you, bye.